எந்த நெஞ்சுக்குள்ளே நீ பிறக்க எனக்கு என்ன கவலை என் நிறைவாம் என்பது என கிளை வழி எங்கும் தட இல்லை தலைவாம் எந்த நெஞ்சுக்குள்ளே நீ பிறக்க எனக்கு என்ன கவலை என் நிறைவாம் எண்ணி அச்சம் என்பது எனக்குள்ளை வழி எங்கும் தட இல்லை தலைவாம் உந்தன் பிறப்பு சிறப்பு தருமே ஆ இரையரசு உந்தன் பிறப்புள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறகவாம் எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறகவாம் நீ பிறந்தாய் பாதைகள் தெரியாமல் நான் தெரிந்தேன் வழிகாட்டிடும் பெண்மீன் அணி பிறந்தாய் உந்தன் தரமானது ஆந்தன் துணையாகுமே ஆ உந்தன் தரமானது எந்த துணையாகுமே உந்தன் வாசை வாழ்வில் உயிராகுமே உயிராகுமே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறகவாம் நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறகவாம் வாழ்க்கையை இழந்து நான் தவிதேன் நான் உன்னோடு என்று மலர்ந்தாய் வாழ்க்கையை இழந்து நான் தவிதேன் நான் உன்னோடு என்று மலர்ந்தாய் உந்த நுற நெஞ்சுக்குள்ளே பிறகவாம் எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறகவாம்